பொருளாக பார்ப்பார். இது மட்டும் இல்லை, எப்பவுமே வந்துட்டு புகழ் அப்படிங்கிறதுக்கோ செல்வம் அப்படிங்கிறதுக்கோ இந்த மண்ணுலக வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கோ இல்லை எனக்கு சொர்க்கம் கிடைக்கும், அந்த விண்ணுலக வாழ்க்கை அப்படிங்கிறது மிகவும் சிறந்தது அப்படின்னோ, அல்லது திரும்ப திரும்ப பிறக்கணும் அப்படின்னோ, அல்லது திரும்ப இந்த பிறப்பு சுழற்சி இறப்பு சுழற்சிக்குள்ளே மாட்டிக்கிட்டு நான் கஷ்டப்படணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இப்போ நம்ம சொன்ன எதுவுமே வந்துட்டு இருக்காது. ஒருவேளை நம்ம சிவனால் ஆட்கொள்ளப்பட்டு விட்டால் அவ்வளவு அரும்பெரும் சக்தி அவரால் ஆட்கொள்ளப்பட்டு விட்டார். அவரை பாட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும், அவரை தேட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும், அவரையே சரணடைய வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமே தவிர கோடி கோடியாக சேர்க்க வேண்டும் என்ற எண்ணமோ, உலகத்தில் நான் தான் புகழ் பெற்றவனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணமோ, நான் தான் அனைவருக்கும் மேலானவன் அப்படிங்கிற எண்ணமோ, அதே போல் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவே ஆனந்தமானது, நான் இங்கேயே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எதுவுமே வந்துட்டு இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர்களுக்கு இருக்காது. அதுதான் எல்லாம் அப்படிங்கிறத உணர வச்சிருவார். மெய்ப்பொருள் அல்லவா? இப்போ நிழல் நிஜம் ரெண்டும் ஒரே மாதிரியே தான் சில நேரத்தில் இருக்கும். நிழல் தான் உண்மைன்னு பிடிச்சுக்கிட்டவங்களுக்கு வேற வழியே இல்லை, அவ்வளோதான், அவங்க காலம் கழிந்து விடுகிறது. ஆனால் நிஜம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்ல, மெய்ப்பொருள் அப்படின்னு, அந்த மெய்ப்பொருளோட காலடியில் இருந்தால் போதாதா? இறைவனின் காலடி படுகின்ற இடத்தில் ஒரு துகளாக இருந்து விட்டால் போதும் அப்படிங்கிற அந்த ஆசை தானே எல்லாத்துக்குள்ளேயுமே, நமக்குள்ளேயுமே அதுதானே இருக்கு, ஓங்கி இருக்கும் இல்லையா?